பூஜ்ஜாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ராதாயச பஜதாம் கல்ப விரக்ஷாய நமதாம் காமதெனவே ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் அதாவது பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி முதல் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்ப்போம் அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரை வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே வாங்க ராசிக்குள் செல்லலாம் மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது செவ்வாய் பகவான் மகரத்தில் உச்ச நிலை பெற்று ராசியை பார்க்கிறார் ராசியில் ஒம்பதுக்குடைய குரு பகவான் ராசியில் அமர்ந்து இருக்கிறார் ஸ்தான பலமும் சிறப்பாக இருக்குது பார்வை பலம் அப்படின்னா அஞ்சு ஏழு ஒம்பது பார்வை பலம் இந்த ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குமா இல்லை சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா சனி பகவான் கூட குலையவன் பதினோராம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் ராகு பனிரெண்டாம் இடத்தில் இருப்பது வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்பு இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை சிறப்பாக இருப்பதால் இந்த வாரம் இந்த மேஷராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சிறப்பாகவே அமையப்போகிறது கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு உயரப்போகிறது பொருளாதார மேன்மை தொழிலில் மேன்மை குடும்ப வாழ்க்கை ஆரோக்கிய மேன்மை திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வருதல் இப்படி பல நிகழ்வுகள் நல்லது நடக்கப் போகிறது வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் உறவினர்களுடைய அனுகூலமும் நண்பர்களால் ஆதாயமும் கிடைக்கப் போகிறது நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறும் தருணம் இது மற்றவர்களால் பாராட்டினை கௌரவம் பெறக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும் சமூகத்தில் சிறப்பான அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது எப்படி பார்த்தாலும் உங்களை பொறுத்த அஞ்சாவிடத்தை குரு பார்க்கிறார் குல தெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் ரேஸு லாட்ரி சீட் ஆட்டோ ஸ்பெக்குலேஷன் இப்படி இந்த இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு திருப்திகரமான வாரம் இது சந்தோஷமாக இருக்க போகிறீங்க பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு காலகட்டம் குலதெய்வத்தின் அனுகிரகம் ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது அதே நேரத்தில் பூர்வீக சொத்து பிரச்சிகளெல்லாம் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் பிள்ளைகள் இல்லாதவர்களுக்கு அதாவது குழந்த பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்த பாக்கியம் கைகூடி வரக்கூடிய காலகட்டம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கண்டிப்பாக கைகூடி வரும் நண்பர்களால் ஆதாயம் நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும் உறவினர்களால் ஆதாயம் நீங்கள் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது கூட்டு தொழில் செய் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் கிடை கிடைத்து கூட்டு தொழில் சிறந்து விளங்கக்கூடிய தருணம் இது உங்களை பொறுத்தவரையிலையும் ஒன்பதாம் இடம் குரு பார்வை இருக்கிறது என்று சொன்னால் ஒன்பதாம் இடம் அப்படின்னாலே வெளியூர் வெளிநாட்டு பயணம் தந்தையால் அனுகூலங்கள் வெளிநாட்டு பயணத்தால் ஆதாயம் ஒரு சிலர் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் தான தர்மங்கள் செய்வீர்கள் தந்தையால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இது அமையப்போகிறது மொத்தத்தில் பாக்கியங்கள் ஈஸ்லி டு கெட் எதையும் போராடி ஜெயிக்கக்கூடிய நிலை இல்லை உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் நிச்சயமாக அமையப்போகிறது இரண்டாம் இடத்து அதிபதி உங்களுக்கு சுக்கர பகவான் எங்கே இருக்கிறாருன்னா ஒன்பதாம் இடம் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறது மாபெரும் சர்ப்பு லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம் உங்களை பொறுத்தவரையிலையும் நல்ல பேச்சு நல்ல செயல்கள் நன்னையாலும் உங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் கிட்ட பார்த்தீங்கன்னா வேகமும் இருக்கும் விவே அதுக்கு தகுந்த விவேகமும் இருக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய அன்பர்கள் தாராளமாக போங்க நல்லதே நடக்கும் எந்த ஒரு குறையும் இல்லை மற்றவர்கள் உங்களை பஞ்சாயத்துக்கு கூப்பிடுவாங்க மற்ற குடும்பத்தில் இப்படி பஞ்சாயத்துக்கெலாம் நீங்கள் போக வேண்டாம் அடுத்தவங்க பிரச்சனையில் த தலையை மூக்க நுழைக்காதீங்க அதனால் சில பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் போன்ற பதவியில் இருக்கும் அரசு ஊழியர்களாகட்டும் மற்ற இடைநிலை ஊழியர்கள் கடைநிலை ஊழியர்களாக இருந்தாலும் சரி தனியார் துறையில் பணிபுரிபவர்களாக இருந்தாலும் சரி இந்த மாதம் மன்னிக்கணும் இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரமாக விளங்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி வைக்கக்கூடிய அன்பர்கள் சினிமா கலைஞர்கள் தொழில்நுட்ப கலைஞர்கள் மற்றபடி உங்களை பொறுத்தவரை விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள் எல்லோருக்குமே இந்த வாரம் மிக மிக உன்னதமான ஒரு வாரமாக அமையப்போகிறது இந்த ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறவங்க ஜுவல்லரி ஷாப் வச்சுருக்கிறவங்க அதில் பணியாற்றக்கூடியவர்கள் அரசு கருவூலம் அரசு வங்கி தனியார் துறையில் இன்சூரன்ஸு போன்றவற்றில் பணிபுரியக்கூடியவர்களுக்கும் இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பாக இருக்க போகிறது வெளிநாட்டு விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த வாரம் மிக மிக மகிழ்ச்சிகரமான உன்னதகரமான ஒரு வாரமாக விளங்கப் போகிறது காரியம் சாதிக்கப் போகிறீர்கள் சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை போற்றுங்கள் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த இளைஞர்களுடைய தேடல்கள் அதாவது ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க இல்லை வேலை வாய்ப்புக்காக போகிறீங்க இல்லை ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறீங்க நீங்கள் அதில் சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம் ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம் தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு ஒரு உன்னதமான முன்னேற்றகரமான ஒரு வாரமாகத்தான் விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்